என்னடா இந்த வாழ்க்கைன்னு தோணுதில்ல, அவங்களுக்காக நான் எழுதுனது. ஒண்ணுமே இல்லைங்க இந்த வாழ்க்கை. அடிப்படையை மறந்துட்டு ஆடம்பரத்தை நோக்கி போனதுனால வந்த கொடுமை தான் ஊரு விட்டு ஊர் போய் கஷ்டப்படுறதெல்லாம். இப்படி வாழ்ந்தா போதாதா? மாசம் பத்தாயிரம், முடிஞ்சா வீட்டரிசி, முடியாதவங்களுக்கு இருக்கவே இருக்கு எப்பவுமே ரேஷன் அரிசி, வாடகை இல்லாத குடிசை வீடு, வறுமையை ஒழிக்க கொஞ்சோண்டு பாடு, கரண்ட் இருந்தா இளையராஜாவோட பாட்டு, இல்லைன்னா ஆடு மாட்டோட விளையாட்டு, சாயந்தரம் ஆனா அந்திக்கடை போண்டா வடை, அப்படி இல்லைன்னா அம்மன் கோயில் கிட்ட ஜாலியா ஒரு அரட்டை, மழை பெஞ்சா ஓடையில மீன், இல்லைன்னா மரவள்ளி கிழங்கு, நத்த நண்டு பிடிச்சி காரசாரமான ரசம், முருங்கைக்கீரை பொரியல், வறுத்த வேர்க்கடலைன்னு அந்த மழையே மனமா போகுங்க. வெயிலுக்கு எப்பவுமே நுங்கு, அப்படி இல்லைன்னா திருட்டு இளநீ, எப்பயாச்சும் கல் எடுத்து அடிச்சு ருசிச்சு ரசிக்கிற அந்த ஒட்டு மாங்காய், வாரத்துக்கு ஒரு முறை மீன், இல்லைன்னா சாம்பார் ரசம், பொங்கல் தீபாவளிக்கு மட்டும் அடுப்புங்கிற புகை, ஆசைப்பட்ட கறி, ஆலமரத்து ஊஞ்சல், இருட்டுக்கு ஆகாச நிலவு, அப்பப்போ சின்ன சின்ன சண்டைக்கு அண்ணன் தம்பி, அத்தை மாமா, அக்கா தங்க, பெரியப்பன் சித்தப்பன், காலையில கழனிக்காடு, வாய்க்கா வரப்பு, இயற்கையான காத்து, நிழலுக்கு மரம், பசிக்கிற நேரம் பம்பு செட்டு பக்கத்துல பழைய கஞ்சியோ கூழோ, பா அதுக்கு தொட்டுக்க மலாட்ட ஊறுகாய், எண்ணெய் வச்சு குளிக்க ஏரி, குளம், கிணறு, குட்டன்னு இப்படியா போக வருஷத்துக்கு ரெண்டு முறையோ இல்ல மூணு முறையோ புது துணிங்க. இது போதாதா? சொந்த ஊர்லயே கடன் இல்லாம சந்தோஷமா வாழ வேற என்னங்க வேணும்? இப்படியான வாழ்க்கை வாழ முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நன்றி.